cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்திருந்தாலும் நம்ம நேர்கள் நிறைய பேர் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க நம்மளுடைய உற்பத்தி பண்ற சோப்புகள் அனைத்துமே விற்பனை செய்வதற்கு தாலுகா வாரியாக டீலர்களை நாங்கள் வரவேற்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்துங்க சோப்பு எப்படி செய்யறது, தேங்காய் எண்ணெய் சோப்பு எப்படி செய்யறதுன்னு நாங்க ஆர்என்டி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பண்ணிக்கிட்டு இருந்த பிறகுங்க ரெண்டாயிரத்தி இருபதுல தேங்காய் எண்ணெயில சோப்பு செய்யறதுக்கு நாங்க லைசன்ஸ் வாங்கியிருக்கிறோங்க. அதுவும் தேங்காய் எண்ணெய் சோப்புலைங்க டிஎஃப்எம் செவன்டி சிக்ஸுக்கு மேல வர்ற மாதிரி நாங்க லைசன்ஸ் வாங்கியிருக்கிறோங்க. சோப்பு மட்டும் செய்யலைங்க, நாங்க நம்மளுடைய யூடியூப் சேனல்ல வந்து பாமர மக்களும் புரிய வரையில நம்ம எப்படி சோப்பு செய்யறது அப்படிங்கிறத தெளிவா கத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. மேலும் நம்ம நேயர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, நீங்க எப்படி சோப்பு செய்யறீங்க, அந்த சோப்பு செய்யறதுக்கு கத்து கொடுத்தீங்க, எங்களுக்கு விற்பனை வாய்ப்பு கொடுங்கன்னு நிறைய பேர் கேட்கறாங்க. அதனாலதாங்க நாங்க தாலுகா வாரியா நம்ம சோப்பு எப்படி செய்யறோம் அப்படிங்கிற தெளிவா விளக்குனது இல்லாம விற்பனை வாய்ப்பையும் கொடுக்க தயாரா இருக்கிறோங்க. டீலர்ஷிப் வேணும் அப்படின்னா உங்களுக்கு டீலர்ஷிப் வேண்டும் அப்படின்னு சொல்லி கீழ்காணும் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோங்க. அதுல வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.